ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம். போதும் கண்ணே நீ நடத்தும் நாடகமே, தூங்கும் போதும் தூங்கவில்லை உன் ஞாபகமே. பாடினால் அந்த பாடலின் பரப்பி அடியோ, தேடினால் விழியீரமாவது ஏனடியோ. ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம். வாசம் மட்டும் வீசும் பூவே வண்ணம் கொஞ்சம் காட்டுவாயா, தென்றல் போல எங்கும் உன்னை தேடுகிறேன், நான் தேடுகிறேன். தேடி உன்னை பார்த்து பார்த்து கண்கள் ரெண்டும் வேர்த்து வேர்த்து சிந்தும் வெளி நீரில் நானே மூழ்குகிறேன், நான் மூழ்குகிறேன். வீசிடும் புயல் காற்றிலே நான் ஒற்றை சிறகானே, காதலின் சுடும் தீயிலே நான் எரியும் விறகானே. மேடை தோறும் பாட தந்த வான்மதியே, ஜீவன் போகும் முன்பு வந்தால் நிம்மதியே. போதும் கண்ணே நீ நடத்தும் நாடகமே, தூங்கும் போதும் தூங்கவில்லை உன் ஞாபகமே. ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம். உந்தன் முகம் பார்த்த பின்னே கண் இழந்து போவதென்றால் கண் இரண்டும் நான் இழப்பேன் இப்போதே, நான் இப்போதே. உந்தன் முகம் பார்க்கும் முன்னே நான் மறைந்து போவதென்றால் கண்கள் மட்டும் அப்பொழுதும் மூடாதே, இவை மூடாதே. காதலே என் காதல். ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம். போதும் கண்ணே நீ நடத்தும் நாடகமே, தூங்கும் போதும் தூங்கவில்லை உன் ஞாபகமே. பாடினால் அந்த பாடலின் பரமி அடியோ, தேடினால் விழி ஈரமாவது ஏனடியோ. ஒரு மணி அடித்தால் கண்ணே.